1 கோடி பனை விதைகள் நடும் நெடும் பணி. இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கிற நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களே, எனக்கு முன்னாலே உரை நிகழ்த்தியிருக்கிற நமது கீழ்வேளூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அதே போல நமது மாவட்ட திட்ட இயக்குனர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற green Needa மு. rajavelu அவர்கள், மரூர் ரகுநாதன் அவர்கள், ப. ஜோதிபாஸ் அவர்கள், பி. கமல்ராம் அவர்கள், இப்படி மிக சிறப்பாக பங்கு கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெரியோர்களே, நண்பர்களே, நாங்கள் எல்லாம் விவசாயிகள். விவசாயத்துல வேலை செஞ்சிருக்கிறோம், வயல்ல வேலை செஞ்சிருக்கோம், நாற்று பறிச்சிருக்கோம், எல்லா வேலையும் செய்வோம். அப்படி நாங்கெல்லாம் நாற்று பறிக்கிற போது, விவசாய பணியில ஈடுபடுகிற போது, இந்த வாய்க்கால்ல வர்ற தண்ணிய நல்ல கடுமையான வெயிலா இருக்கும், கார்த்திகை மாசம், ஐப்பசி மாசம், வாய்க்கால்ல வந்து அப்படியே செத்தையா தூசா வரும். அதை அப்படியே ரெண்டு கையில தள்ளி விட்டுட்டு அந்த தண்ணியை அப்படியே வாயை வச்சு இழுத்தோம்னா தாகம் அடங்கும். ஆனா இன்னைக்கு அந்த தண்ணியை குடிக்க முடியுமா நம்ம? இன்னைக்கு இந்த ஆத்துல வர்ற தண்ணியை கூட குடிக்க முடியாது. இப்ப இங்கேயே நமக்கு தண்ணி எப்படி கொடுத்துருக்குறாங்க? மேஜையில பாத்தீங்கன்னா எல்லாம் பாட்டிலாவே இருக்கு தண்ணி. இது ஏன், என்ன காரணம்? சுற்றுச்சூழல் பாதிப்பு தான். மிகப்பெரிய அளவுல சுற்றுச்சூழல் பாதிப்பு வந்து கொண்டிருக்கிறது. இப்ப சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் மழை வேண்டும், மழை வேண்டும் என்று சொன்னால் மரம் வேண்டும். இது அறிவியல், இது விஞ்ஞானம். நாங்கள் ஒரு நேரத்துல 2.5 லட்சம் மரக்கன்றுகளை நட்டோம் எங்க அமைப்பு சார்பில். இதுல வெள்ளம், கடுமையான வெள்ளம் வரும். அந்த வெள்ளம் வருவதற்கு அந்த கரைகளை பாதுகாப்பதற்கு அடிப்படையா தேவைப்படுவது மரம். அந்த மரம் தான் பனை மரம். ஆகவே ரொம்ப சிறப்பா ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இந்த அமைப்புகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நல்ல முன்முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து உணவுத்துறை அமைச்சர் வர்றாங்க, கலெக்டர் நாங்களாம் அங்க போகணும். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் நாங்களாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னால், இது எடுக்கிற முன்முயற்சி நல்ல முன்முயற்சி, ஒரு நல்ல விழிப்புணர்வு. அதற்கு பொதுமக்கள் நாமெல்லாம் சேர்ந்து ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, இந்த முன்முயற்சியை வழங்கியிருக்கிற, விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிற இந்த அமைப்புகளுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.